Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் 84ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா. இங்க சங்கீதக்கார தாவீதோட பாடல் பார்த்தீங்கன்னா, கித்தித் என்னும் வாத்தியத்தில் வாசிக்க கோராகின் புத்திரருள்ள ராகத்தலனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம். இங்கு ஆண்டவரை நோக்கி ஒரு பாடல் பாடுகிற, என்ன பாடுகிற? சேனைகளின் கர்த்தாவே, உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள். ஆண்டவரை நோக்கி பாடுகிற தாவீது இங்க என்ன சொல்லுகிறார் பாடல்? உம்மிலே பலன் கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள். உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயத்தில் செவையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். ஆண்டவருடைய வார்த்தையில, ஆண்டவருடைய சமூகத்துல ஆண்டவரை தேடுகிறவர்கள். மத்தேயு 5ஆம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, துயரப்படுகிறவர் பாக்கியவான்கள், இருதயத்தில் செம்மையானவர்கள் பாக்கியவான்கள். அப்படியே அந்த பாக்கியவான்கள் பட்டியல சொல்லப்பட்டிருக்குது. ஆனா இங்க சங்கீதக்காரர் தாவீது என்ன சொல்லுகிறார்? உண்மையில் பலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவையான வழிகளை கொண்டிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஆண்டவர்களை பலன் கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள். ஆண்டவருடைய பிள்ளைகள் செவையான இருதயங்களில் செவையான, எப்படிப்பட்ட செவையான வழி, எப்படிப்பட்ட வழி, செவையான வழி கொண்டிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தையில தான் இன்னைக்கு நிறைய நேரம் பலன் கொள்ளும்போது, அநேக காரியங்களில் கேட்கும்போது, சில வார்த்தைகள் கேட்கும்போது, சில காரியங்களை நம்ம கேட்கும்போது நமக்குள் மகிழ்ச்சி வருகுது. ஆனா சில காரியங்களை கேட்கும்போது நம்ம இருதயத்துல சோர்ந்து போகிறோம். இருக்கிற பலனையை இழந்து போயிடுறோம். இருக்கிற பலனை இழந்து போயிடுறோம். அநேக காரியங்கள்ல இருந்து சிலரால வெளியே வர முடியல. சில இழப்புகள்ல இருந்து சரியா சிலரால வெளியே வர முடியல. சில கடன் பிரச்சனைகள்லேருந்து, பாரங்கள்லேருந்து, சில உறவுகளோட இழப்புகள்லேருந்து, பிரிவுலேருந்து சிலரால வெளியே வர முடியல. ஆனா இன்றைக்கு அன்பு தேவஜனமே, கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, உண்மையிலே பலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களை செவையான வழிகளை கொண்டிருக்கிற மனுஷனும் பாக்கியவான்கள். அழகான மொழிபெயர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு. தங்கள் இருதயத்தில் கீதங்களை பாடிக்கொண்டு, தங்களுடைய இருதயத்தில் ஆண்டவரை துதித்து பாடிக்கொண்டு ஆலயத்துக்கு வருகிற ஜனங்கள் பாக்கியவான்கள். அவர்கள் மிகுந்த சந்தோஷமா இருக்கிறார்கள். அவர்கள் தான் பாக்கியவான்கள். அவர்கள் மிகுந்த சந்தோஷமா இருக்கிறார்கள். அவர்கள் தான் பாக்கியவான். யாரு பாக்கியவான்கள்? ஆண்டவரை தன்னுடைய இருதயத்துல பாடி மகிழ்கிறவர்கள். தேவனுடைய சமூகத்துக்கு ஆண்டவரை தேடி சந்தோஷத்தோடு வருகிற ஜனங்கள் பாக்கியவான்கள். அவருடைய சமூகத்தை தேடி வருகிற ஜனங்கள் பாக்கியவான்கள். அவர் வார்த்தை கேட்கும்படி வருகிறவர்கள் பாக்கியவான்கள். ஆண்டவர் சமூகத்தை தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். சந்தோஷத்தோடு இருதயத்தின் நிறைவோடு செவையான வழியை தெரிஞ்சு கொண்டார்கள். பாருங்க, எது செவையான வழி? ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போவது சரியான வழி.
செவ்வையான வழி, செவ்வையான வழியை தெரிந்து கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள். இன்னொரு மொழிபெயர்ப்பு, உம்மிடமிருந்து வலிமை பெற்ற மானிடர் பேர் பெற்றோர். உம்மிடமிருந்து வலிமை பெற்ற மானிடர் பேர் பெற்றோர். அவர்களது உள்ளம் சீயோனுக்கு செல்லும் நெடுஞ்சாலைகளை நோக்கி உள்ளது. அவர்களுடைய உள்ளம் ஆண்டவருடைய ஆலயத்துக்கு செல்லுகிற நெடுஞ்சாலையை நோக்கி உள்ளது. அவளுடைய இருதயம் சீயோனுக்கு செல்லும் ஆண்டவருடைய சமூகத்துக்கு செல்லும் நெடுஞ்சாலையை நோக்கி இருக்கிறதா அவர்களுடைய இருதயம். இன்றைக்கு நம்மளுடைய இருதயம், கர்த்தருடைய இருதயம், ஐயோ என் பிள்ளை எப்போ வரும், ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளுக்கு கர்த்தர் காத்து கொண்டிருக்க, ஒவ்வொரு நாளும் தெய்வ சமூகத்துக்கு முன்பாக அனுதினமும் ஜெபிக்கிற அந்த ஜெப வேலையில போய் முழங்கால் படியிட்டு உட்காரும் போது தெய்வம் நமக்கு முன்பாக இருக்கிறார். அவருடைய பிரசன்னத்தை உணர முடியும். கர்த்தர் எனக்காய் காத்திருக்கிறத உணர முடியும். அப்படியேப்பட்ட அனுபவம் பெற்றவர்கள் அநேகர். இன்றைக்கு அப்படியேப்பட்ட அனுபவம் பெற்றவர்களா நீங்க இருக்கலாம் அன்பு தெய்வ ஜனமே. இன்றைக்கு அவர்களில் தான் பலன் கொடுக்குறோம். ஒவ்வொரு நாளும் அவருடைய சமூகத்துல அவர் கொடுக்கிற பலன், ஆண்டவரே உங்களோட பலன் தான்ப்பா ஒவ்வொரு நாளும் எங்களை தாங்குது. அவர் தேடுகிற அப்பா எங்களை தேடுகிறவர்களாய் வைத்திருக்கிறீங்களப்பா, பலன் கொள்ளுகிறவர்களாய் வைத்திருக்கிறீங்க. எவ்வளோ பாக்கியம் பெற்றவர்களாய் நாங்கள் இருக்கிறோமே. அவரை தேடுகிறபடி அதிகாலை அவரை தேடி அவருக்குள்ள பலனை பெற்றுக்கிற அன்பு தேவஜனமே பாக்கியவான். அவர் சமூகத்தை தேடுகிறவர்கள், அவருடைய ஆலயத்தை தேடி வருகிறவர்கள் மிகுந்த சந்தோஷத்தோடு வாஞ்சையோடு மானானது நீருடைய வாஞ்சிக்கிறது போல அவரை தேடி வருகிற அன்பு தேவஜனமே நீங்கள் பாக்கியவான்கள். ஆண்டவருடைய பலன் பெறுகிற நீங்கள் பாக்கியவான்கள். கர்த்தரிடமிருந்து பலம் வருகிறவர்களுக்கு என்ன ஒரு மகிழ்ச்சி அப்பா. உன்னதமான பலனால தரிப்பிக்கப்பட வரைக்கும் அவர்கள் காத்திருந்தாங்க. சீஷர்கள் கூட்டம் காத்திருந்தது. உன்னதமானுடைய பலன் இறங்கி வருகிறவருக்கு அவர்கள் காத்திருந்தாங்க. தேவனுடைய தெய்வீக மகிழ்ச்சினால் நிரப்பப்பட்டார்கள். உமக்குள்ள அவர்கள் பலன் கொண்டு யூதேய சமாரியா பூமி கடைசி பரியந்தமும் அவர்கள் சாட்சியா இருந்தார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால தான் அப்போஸ்தலனாகிய பவுல், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அவரை பலப்படுத்தினவர் கிறிஸ்து. அவரில் தான் அவர் பலன் கொண்டார். அவரால் தான் அவர் நிறைவு கொண்டார், மகிழ்ச்சியை பெற்றுக்கொண்டார். அவர்கள் கிராமங்கள் தோறும் அவர் சென்ற இடமெல்லாம் சபையை ஸ்தாபித்தார். அவரில் அவர் பலன் பெற்றார். கர்த்தருக்குள்ள அவர் பலன் கொண்டார். அவர் பாக்கியமான வாழ்வை வாழ்ந்தார். பாக்கியமான காரியங்களை, கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை அவர் செய்தார். சபைகளை ஸ்தாபித்தார். கர்த்தருக்கென்று சுவிசேஷ வேலைகள் செய்தார். ஆத்தும ஆதாயங்களை செய்தார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அதே அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னார், அவர் கிருபை எனக்கு போதும், என் பலவீனத்தில் அவர் பலன் பூர்ணமாய் விளங்கும். எவ்வளோ பலவீனங்கள், எவ்வளோ சோர்வுகள், அசதிகள் இருந்தாலும் அவர் கிருபை எனக்கு போதும். அவரிலே பலன் கொண்டார், அவரிலே பலன் கொண்டார், கர்த்தரிலே அவர் பலன் கொண்டார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் எனக்கு செய்ய பலன் உண்டு. அவர் கிருபை எனக்கு போதும். என் பலவீனத்தில் அவருடைய பலன். ஒவ்வொரு பரிசுத்தவான்களும் இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தையினால பலன் கொள்ளுகிறாங்க. அவருடைய சமூகத்துல அவர் சமூகத்தை தேடுகிறதுனால பலன் கொள்ளுகிறார்கள். இன்றைக்கு பாக்கியமானவர்களா இருக்கிறாங்க. அதனால தான் சங்கீதக்கார தாவீது சொல்றாரு, கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்ன போது அவர் மகிழ்ச்சியா இருந்தாராம். எப்போ மகிழ்ச்சி வந்து திரும்ப மகிழ்ச்சி ஒரு மனுஷனுக்குள்ள வருமானால் அவன் மிகுந்த பலன் அடைவான். அவருக்குள்ள இருக்கிற எல்லா சோர்வுகள், அசதிகள், எல்லா காரியங்களும் அவரை விட்டு நீங்கி போகும். அந்த மகிழ்ச்சி வந்தபோது புது உற்சாகம், புது பலனால நிரப்பப்படுவாங்க. இன்றைக்கும் தேவனுடைய வார்த்தையில பலன் கொள்ளுங்க, தெய்வ சமூகத்துல பலன் கொள்ளுங்க. அவர்களை தேடுகிறதுனால, அவருடைய சமூகத்துல அமருகிறதுனால அவர்ல பலன் கொள்ளு, உண்மையிலே பலன் கொள்ளுகிற அவர் எத்தனை ஒரு ஆண்ட ஒரு சத்தியம் தெரியுங்களா? உண்மையிலே பலன் கொள்ளுகிற யாருக்குள்ள பலன் கொள்ள முடியும்? அவர்கள் அதை செய்தவர்களால தான் இந்த வார்த்தையை சொல்ல முடியும். சங்கீதக்காரர் தாவீது அதை செய்ததுனாலதான் அப்படியாப்பட்ட வார்த்தையை நமக்கு கொடுத்துருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை, உண்மையிலே பலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயத்துல என்ன வழி? செவ்வையான வழி. எங்க இருக்கு வழி? இருதயத்துல. இருதயத்துல செவ்வையான வழி கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா. ஒருவருக்கு தீங்கு செய்யாதபடிக்கு தன்னை காத்து கொண்ட ஒரு மனுஷன் தேவன். அதனால தான் அந்த இருதயத்துல செவ்வையான வழி இருந்ததுனாலதான் தேவன் அவரை இருதயத்துக்கேற்றவனா தெரிந்து கொண்டார். அன்பு தேவஜனமே, இருதயத்துல செவ்வையான வழி கொண்டிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அவர் சமூகத்தை தினமும் தேடி அவருடைய வார்த்தையில அவரை பாடி துதிச்சு பாடி அவர்களை பலன் கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள். அப்பேற்பட்டவர்களை நாம் இருக்கும்படி இன்றைக்கு கர்த்தர் நம்மளோடு பேசி கொண்டிருக்கிறார். கண்களை மூடி, அன்பின் ஆவியானவரே, எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா. எங்க இருதயத்துல செவ்வையான வழியை கொண்டவர்களாய் அனுதினமும் உம்மில் பலன் பெறுகிறவர்களாய் நீர் எங்களை வைத்து உயர்த்தி வைத்திருக்கிறீரே, உமக்கு நன்றி. அப்படியாப்பட்ட காரியங்கள் இவ்வாண்டுக்குள்ள ஆண்டவரே, நாங்க ஆண்டவரே குறை உள்ளவர்களா இருந்தால் எங்களை மன்னியுங்க ஐயா. உங்க சமூகத்துல மீண்டும் எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். உம்மில பலன் கொள்ளும்படி கர்த்தர் கிருபை செய்திருக்கிறீரே. செவ்வையான வழியை ஆண்டவரே, இருதயத்துல செவ்வையான வழியை கொண்டிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று இன்றைக்கு எங்களோடு கர்த்தர் பேசியிருக்கிறீரே, அதற்காய் ஸ்தோத்திரம்ப்பா. பிள்ளைகள் அனுதினமும் உம்மில பலன் கொள்ள கிருபை செய்யுங்க. செவ்வையான ஆண்டவரே பாதைகளை வாசனை சொன்னப்பட்டிருக்கு, செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களை பாக்கியவான்களாய் கர்த்தர் நீர் மாற்றிருக்கிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அவரிலே பலன் கொள்ளுங்க. அந்த பலன் உங்களை வாழ்நாளெல்லாம் மகிழ்ச்சியாக்கும், பலன் பெற செய்யும். ஹல்லேலூயா. அந்த மகிழ்ச்சியின் பலனால நித்திய பாதைக்கு நேரா நம்ம கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். அன்பு தெய்வ ஜனமே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். God bless you. Have a blessed day.